வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் முன்னூற்று நாற்பத்து எட்டு வியாழக்கிழமை செப்டம்பர் இருபத்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். ரஷ்யா உக்ரைன், இஸ்ரேல் காஸா, லெபனான் கொடூரமான போர் சூழலுக்கு உடனடி எளிமையான தீர்வு நாள்தோறும் ஒரு நிமிட அமைதியை மாபெரும் மக்கள் இயக்கமாக உலகளவில் கொண்டு செல்வதே. இன்றைய தினமணி நாளிதழில் ஒரே பக்கத்தில் வெளியான செய்திகள். டெல் அவிவ் நகரில் ஹிஸ்புல்லா ஏவுகணை வீச்சு. தரைவழி தாக்குதலுக்கு தயாராகுங்கள் இஸ்ரேல். நாற்பத்து ஒன்றாயிரத்து நானூற்று தொண்ணூற்றி ஐந்தாக அதிகரித்த காசா உயிரிழப்பு. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை சீனா சோதனை. இந்த செய்திகள் உலகின் ஒவ்வொரு நாட்டிற்கும், ஏன் ஒவ்வொரு மனிதருக்குமே கூட எச்சரிக்கை. நாளை இது நமக்கும் நடக்கலாம். இப்போர்கள் ஒரு நொடியில் உலகப் போராகவும் மாறலாம். ஐநாவோ பிற நாடுகளோ பெரிதாக இதனை தடுக்க எதுவும் செய்ய இயலாத நிலையில் இதற்கு மக்களாகிய நாம் மிக எளிதான தீர்வை கொடுக்க முடியும். மக்களால் மட்டுமே இது சாத்தியம். ஆம், உலக அமைதிக்காக உலகம் முழுவதும் நாள்தோறும் குறிப்பிட்ட ஒரே நேரத்தில் ஒரு நிமிட அமைதி கடைபிடித்தலை பேரியக்கமாக கொண்டு செல்வதே அந்த தீர்வு. உங்களுக்கு தெரியுமா, இந்த முயற்சி தொடங்கிவிட்டது. உடுமலைப்பேட்டை அருகில் திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் தொடங்கிவிட்டது இந்த பேரியக்கம். Nallorevattam நாள்தோறும் பதினொன்று பதினொன்று மணிக்கு இணைய வழியாக கடைபிடித்தலை தொடர்ந்து பல தொழில் நிறுவனங்கள், கல்வி நிலையங்களில் என பரவலாகி வருகிறது. நாள்தோறும் ஒரு நிமிடம் இதற்கு முதலிடம் கொடுத்து ஒதுக்கி கூட்டு முயற்சியை வலிமையாக்குவோம் என்று நல்லூர் வட்டத்தின் நூறாவது உலக சமாதானத்துறை கேட்டுக்கொள்கிறது. நேற்று நண்பர்களுடன் நந்தன் திரைப்படம் பார்த்தோம். சட்டப்படி பட்டியல் ஜாதியினருக்கு ஒதுக்கப்பட்டு இருக்கும் ஊராட்சி தலைவர் பதவி எவ்வாறெல்லாம் குறுக்கு வழியில் சமூகத்தின் மற்ற பிரிவினரால் கைப்பற்றப்படுகிறது என்பதை ஒவ்வொரு காட்சியிலும் விளக்கியிருக்கிறார் இயக்குனர் ரா சரவணன். நாம் அவசியம் பார்க்க வேண்டிய திரைப்படம். இன்றைக்கு இருக்கும் ஊராட்சி நிர்வாகத்தின் முக்கிய கூறுகள் ஒவ்வொன்றும் பல ஆண்டுகால போராட்டத்துக்கு பிறகு கிடைத்திருக்கும் உரிமை என்பதும், அதன் மூலம் அடித்தட்டு மக்களுக்கான முன்னேற்றங்களை கொண்டு வர முடியும் என்பதும் நம் மக்கள் புரிந்து கொள்வதற்கு இந்த திரைப்படம் தூண்டுகோலாக அமைந்ததால் மகிழ்ச்சி. பொறுப்போடு இத்திரைப்படத்தை பார்த்து விமர்சனம் அளித்ததற்கு திரு நந்தகுமார் குழுவினருக்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். உள்ளம் நாடி இல்லம் தேடி துபாயில் திரு வெங்கடேஸ்வரன், நல்லூர் வட்டத்தின் நெல்லை மண்டல பொறுப்பாளர். திருநெல்வேலியை சேர்ந்த வெங்கடேஸ்வரன் கடந்த ஆறு ஆண்டு காலமாக துபாய் நிறுவனம் ஒன்றில் கணக்காளராக பணியாற்றி வருகிறார்.
பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நல்லூர் வட்டத்தில் பொறுப்பாளரான இவர் துபாய் சென்றிருந்தாலும் தாம் எடுத்துக்கொண்ட நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய நெல்லை மண்டல பொறுப்பாளர் என்ற பொறுப்பை சிறப்பாக செய்து வருகிறார். இவர் நல்லூர் வட்டத்தின் மாநில குழுவில் ஒருவர் என்பதும், இதுவரை இருபத்தாறு முறை இரத்த தானம் செய்துள்ளார் என்பதும், நம்பிக்கை செய்தி வெளிவருவதற்கு தேவையான பொருட்செலவிலும் பங்கேற்றுள்ளார் என்பதும் கூடுதல் தகவல். இருபத்து ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி குடும்ப நிகழ்விற்காக தமது துணைவியாருடன் துபாய் சென்றிருந்த நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம் துபாயில் திரு வெங்கடேஸ்வரன் அவர்களின் உள்ளம் நாடி இல்லம் தேடி வந்தது மிகுந்த மகிழ்ச்சி அளித்ததாகவும், நல்லூர் வட்டத்தின் செயல்பாடுகள் பற்றி பல கருத்துக்கள் பகிர்ந்து கொண்டதாகவும் திரு வெங்கடேஸ்வரன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.